الله أكبر، الله أكبر، الله أكبر. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكرة وأصيلا. لا إله إلا الله ولا نعبد إلا إياه مخلصين له الدين ولو كره الكافرون. لا إله إلا الله وحده صدق وعده ونصر عبده وأعز جنده وهزم الأحزاب وحده. لا إله إلا الله والله أكبر، الله أكبر ولله الحمد. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الذي قرنت البركة بذاته محيا وتعطرت الأواظم بطيب وذكره وريا. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله إلى آخر الآية. صدق الله العلي العليم. قال نبينا صلى الله عليه وسلم: أحب الأعمال إلى الله أدومها وإن قل، أو كما قال عليه الصلاة والسلام. அல்ஹம்துலில்லாஹ், நம்மை முஸ்லீமாகவும் முஃமினாகவும் படைத்து எம் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உம்மத்திலே பிறக்கச் செய்தானே, அத்தகைய அல்லாஹ்வுக்கே சர்வ புகழும். சலாத்தினும் கருணையும் சலாமினும் ஈடேற்றமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை வலுவாது நழுவாத பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நாதாக்கள், நல்லோர்கள், அஹ்ல பைத்துக்கள், வலிமார்கள், குறிப்பாக நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வினுடைய கருணையும் கரிசனமும் என்றென்றும் குறைவின்றி நிறைவாக நின்று நிலவட்டுமாக.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையினாலும் கருணையினாலும் வல்லாஹ் அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு 30 நோன்புகளை வைக்கக்கூடிய பாக்கியத்தை தந்தான். அல்ஹம்துலில்லாஹ், நாம் வைத்த அனைத்து வகையான நோன்புகளையும் அமல்களையும் ஓதிய குர்ஆன்களையும் வல்லாஹ் அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா முழுமையாக அங்கீகரித்து அதற்குண்டான நற்கூலிகளை இம்மையிலும் மறுமையிலும் நிறைவாக தந்து அருள் புரிவானாக. நம்முடைய அமல் அனைத்தும் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்பட்டது என்பதற்காக அர்த்தம் என்னவென்றால், இனி வரும் காலங்களிலும் நாம் இதே போன்று எப்படி இந்த 30 நோன்புகளிலே இந்த ரமலானுடைய காலத்திலே நாம் அமல் செய்தோமோ அதே போல நம்முடைய அமல் இருக்க வேண்டும். பாவங்களை விட்டு விலகி இருக்க வேண்டும். உதாரணமாக பார்ப்போமேயானால், ஒரு சில மனிதர்கள் இருக்கிறார்கள், ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்னால் அவருடைய வாழ்க்கை முறை என்பது வேறு விதமானதாக இருக்கும். ஆனால் ஹஜ்ஜுக்கு செல்வார்கள், திரும்ப வந்தவுடன் பழைய நிலைமை மாறி புது புது மனிதரை போல ஐவேளை தொழுகக்கூடியவர்களாக, தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக, நல் அமல் செய்யக்கூடியவர்களாக மாறுவார்கள். இதுவே இன்னும் சில மனிதர்கள் இருக்கிறார்கள், எப்படி ஹஜ்ஜு செல்வதற்கு முன்னால் எப்படி இருப்பார்களோ அதே போலதான் ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்ததற்கு பின்னாலும் அதே நிலைமைதான். வழமை போல் பாவங்கள் செய்வது, தேவையில்லாமல் அனாவசியமான விஷயங்களில் ஈடுபடுவது, இன்னும் இதை போல விஷயங்களிலே இருந்து கொண்டிருப்பார்கள். ஒரு அமல் அங்கீகரிக்கப்பட்டது என்பதற்கு அர்த்தம் என்னவென்றால், நாம் அந்த அமலுக்கு பின்னால், அந்த நற்செயலுக்கு பின்னால் நம்முடைய வாழ்க்கை முழுமையாக மாற்றமடைய வேண்டும். அப்படித்தான் ஒவ்வொரு அமலுக்கு பின்னாலும் அதே நிகழ்வு தான். இப்பொழுது நாம் ரமலானுடைய நோன்பை பூர்த்தி செய்து பெருநாளை கொண்டாடுவதற்காக இங்கு அமர்ந்திருக்கிறோம். இனி வரும் காலங்களில் ரமலானிலே நாம் எப்படி பாவங்களை விட்டு தவிர்ந்திருந்தோமோ அதே போல பாவங்களை விட்டு நாம் தவிர்ந்திருப்போமேயானால் அல்லாஹ் நம்முடைய அமல்களை அங்கீகரித்து விட்டான் என்பதாக பொருள். அப்படி அதே போல ரமலானிலே நாம் எப்படி வணங்கினோமோ அந்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் கூட ரமலான் மாதங்களிலே தராவி தொழுகை, கியாமுல் தொழுகை, தஸ்பீஹ் நஃபிலுடைய தொழுகை, இன்னும் இதே போல ஏராளமான தொழுகைகளை நாம் தொழுதோம், அமல்களை செய்தோம், போட்டி போட்டு குர்ஆன்களை ஓதினோம். இந்த அளவிற்கு நம்மால் அமல் செய்ய முடியாவிட்டாலும் கூட நம்மால் முடிந்த அளவு ஒவ்வொரு நாள் அன்றும் ஒரு 2 பக்கமோ அல்லது 3 பக்கமோ அல்லது ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னால் ஒரு ஒரு பக்கமோ நம்மால் குர்ஆன் ஓத வழக்கம் கொள்ள வேண்டும். அதே போல ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் முன் சுன்னத் பின் சுன்னத் அனைத்து தொழுகைகளும் நல்ல முறையிலே தொழுக வேண்டும். இவ்வாறு நாம் இருப்போமேயானால் நம்முடைய அமல்கள் அல்லாஹ்விடத்திலே அங்கீகரிக்கப்பட்டது என்பதாக பொருள்.
இரண்டு நிகழ்வை நான் இப்பொழுது சொல்ல ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், இரண்டு மனிதர்களை பற்றி, கடல் விஷயத்தோடு கடலோடு சம்பந்தப்பட்ட இரண்டு மனிதர்களை பற்றி வல்லோன் அல்ல ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையிலே பேசி காட்டுகிறான். ஒரு மனிதர் ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம். அந்த நிகழ்வு, அந்த வரலாறு எல்லாம் நமக்கு தெரியும். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கடலிலே மீன் வயிற்றிலே இருக்கிறார்கள். அல்லாஹ் அதை சொல்லக்கூடிய சமயத்தில் மூன்று இருள் என்பதாக சொல்கிறான். ஒன்று கடலினுடைய இருள், இரவினுடைய இருள், மீன் வயிற்றுக்குள்ளான உண்டான இருள். மூன்று இருள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அந்த மூன்று இருளுக்குள்ளாக இருந்து ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹி வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்கிறார்கள். லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்பதாக கடலுக்குள்ளாக இருந்து ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஸ்பீஹ் செய்கிறார்கள். இதை மலக்குமார்கள், கடலிலே இருக்க மலக்குமார்கள் பார்க்கிறார்கள், கேட்கிறார்கள். எங்கோ கேட்ட குரலாக இருக்கிறதே, இது யாருடைய குரல்? வழக்கமாக எப்பொழுதும் திக்ரு செய்வாரே யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், அவருடைய குரல் தான் இது என்பதாக அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். யா அல்லாஹ், உன்னுடைய அடியார் யூனுஸ் கடலுக்குள்ளாக மீன் வயிற்றுக்குள்ளாக இருந்து உன்னை திக்ரு செய்கிறார், அவருடைய பாவத்தை நீ மன்னித்து விடு என்பதாக ஹஸ்ரத் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள். இது ஒரு நிகழ்வு. இரண்டாவதாக, இதே போல கடலிலே ஒரு மனிதன் ஃபிரௌன் என்பவன் மூழ்கடிக்கப்படுகிறான். அப்பொழுது மூழ்கடிக்கக்கூடிய சமயத்தில் அவன் சொன்ன வார்த்தை என்னவென்றால், கடைசி கட்டத்தில் லா இலாஹ இல்லல்லதி ஆமன்து பிஹி பனு இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்கள் யாரை ஈமான் கொண்டார்களோ, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரை ஈமான் கொண்டார்களோ அத்தகைய இறைவனை நான் ஈமான் கொள்கிறேன் என்பதாக சொல்ல வந்தான். உடனடியாக அதே மலக்குமார்கள் என்ன செய்தார்கள் என்பதா, அவர்களுடைய வாயிலே மண்ணை ஃபிரோனுடைய வாயிலே போட்டு விட்டார்கள். இரண்டு நிகழ்வும் கடலுடைய நிகழ்வு தான். ஒருவருக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறார்கள், பிரார்த்திக்கிறார்கள். இன்னொருவன் தஸ்பீஹ் செய்யக்கூடிய சமயத்தில் மண்ணை அள்ளி போடுகிறார்கள். இதிலிருந்து நாம் என்ன தெரிய வருகிறோம் என்றால், ஒரு மனிதர் எப்பொழுதுமே அல்லாஹ்வை வணங்கி கொண்டிருந்த மனிதருக்காக மலக்குமார்கள் பிரார்த்திக்கிறார்கள். சந்தர்ப்ப சூழ்நிலைக்காக மாறக்கூடிய மனிதனை மலக்குமார்கள் வெறுக்கிறார்கள். அப்படி நாம் இப்பொழுது ரமலான் மாதத்திலே அதிகமான அமல்களை செய்தோம், அல்ஹம்துலில்லாஹ். நாம் சந்தர்ப்பவாதிகள் இல்லாமல் சீசனுக்கு மட்டும் அல்லாஹ்வை வணங்காமல் மற்ற காலங்களிலும் நாம் அல்லாஹ்வுடைய நெருக்கத்தை பெற்றிருக்க வேண்டும். இப்போ எக்ஸாம்பிளா பார்க்க போனோம்னா, ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துருச்சுனாலும் சரி, இந்த எக்ஸாம் டைம் வந்துருச்சுன்னா சரி, திருமணம் ஆகக்கூடிய சமயத்துல சரி, பள்ளிகள் நிரம்பி காணப்படும். ஏன்னு கேட்டா நம்மளுடைய கஷ்டங்கள் தேவைகள்லாம் பூர்த்தி செய்ய வேண்டும் என்பதற்காக.
Shelter University.
இதே போல செய்வார்கள். அதே போலதான் நாம் இருக்கக்கூடாது. அந்த சந்தர்ப்பத்திற்கு செஞ்சால் அல்லாஹ் நமக்கு நற்கூலிகளை வருகிறான், நன்மைகளை தருகிறான். இருந்தாலும் கூட நாம் அந்த சந்தர்ப்பவாதிகளாக இல்லாமல் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்திலே நெருக்கம் பெற்ற அடியார்களாக இருக்க வேண்டும். அதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலாவும் விரும்புகிறார். இந்த நாள் செலிப்ரேஷன் டே, இந்த நாள் ஈகை நாளுக்கு என்று ஒரு 3 தனி அம்சங்களை முன்னோர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். ஒன்று, இறைவனை வணங்கி வாழ வேண்டும், உறவுகளோடு இணங்கி வாழ வேண்டும், இல்லாதவருக்கு வழங்கி வாழ வேண்டும். இந்த மூன்றும் தான் இந்த நாளினுடைய நோக்கம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த நாளிலே எவ்வாறு பிற சஹாபாக்களை மகிழ்ச்சி அடைய செய்தார்கள் என்றால், சந்தோஷப்படுத்தினார்கள் என்றால், ஒரு பெண்மணி, சஹாபி பெண்மணி, உம்முல் ஹாரிஜ் என்ற அபிசீனியா நாட்டை ஒரு சிறுமி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆடை வந்து தரப்படுகிறது. வண்டர் கலர்ஃபுல்லான ஆடை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தராங்க. தரக்கூடிய சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியை அழைத்து அந்த பெண்மணிக்கு இந்த ஆடையை தருகிறார்கள். அந்த சிறு குழந்தை அதிகமாக மகிழ்ச்சி அடைகிறது. அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஆடையை போட்டு விட்டு வந்தவுடன் அந்த பெண்மணியிடம் சொல்கிறார்கள், அந்த சிறுமியிடம் சொல்கிறார்கள், உன்னோட ஆடை மிக அருமையாக இருக்கிறது, சூப்பரா இருக்குன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இதை போல ஒவ்வொரு சஹாபிகளையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகிழ்ச்சி படுத்தினார்கள், சந்தோஷப்படுத்தினார்கள். ஒரு சஹாபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், எனக்கு ஒரு சிறந்த அமலை கற்றுத்தாருங்கள் என்பதாக கேட்கக்கூடிய சமயத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க தொழுவுங்க, நோன்பு வைங்க, தான தர்மங்கள் கொடுங்க, இந்த அமல் செய்யுங்க, அந்த அமல் செய்யுங்கன்னு என்பதாகலாம் சொல்லல. ஒரு மூன்றே மூன்று அமல்கள் சொல்லி காட்டினார்கள். உங்களால் முடிந்த அளவு பிறர்களை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ளுங்கள் என்பதாக சஹாபாக்கள் அறிவித்து காட்டுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் எப்பயுமே சிரித்த முகத்தோடு புன்முறுவலோடு இருப்பார்கள் என்பதாக சஹாபாக்கள் அறிவிக்கிறாங்க. அதே போல இரண்டாவது விஷயமாக சொல்லி காட்டுறாங்க, உங்களால் முடிந்தால் ஒரு இஸ்லாமியனுடைய ஒரு மனிதனுடைய கஷ்டத்தை போக்குங்கள், சிரமத்தை போக்குங்கள், இது சிறந்த அமல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். மூன்றாவதாக சொல்றாங்க, ஒரு இஸ்லாமியுடைய மானத்தை, ஒரு முஸ்லிமினுடைய மானத்தை காப்பாற்றுங்கள், யாரையும் கேவலமாக எண்ணாதீர்கள், மானத்தை பாதுகாருங்கள் என்பதாக சொன்னார்கள். மூன்று நற் அமல்களை சொன்னார்கள். ஒன்று, பிறரை மகிழ்ச்சியாக வைக்க வேண்டும், நம்மால் முடிந்த அளவு அவருடைய கஷ்டத்தை போக்க வேண்டும், பிறருடைய மானத்தை பாதுகாக்க வேண்டும், கண்ணியத்தை பாதுகாக்க வேண்டும். இது சிறந்த அமல் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள்.
அல்லாஹ் நமக்கு ஏராளமான கிருபைகளையும் நற்பாக்கியங்களையும் தந்திருக்கிறான். அத்தகைய வரிசையிலே அல்லாஹ் நம்மை இந்த ஈகை திருநாளில் அன்றில் ஒன்று கூடி அவனை வணங்கவும் வழிபடவும் வைத்திருக்கிறான். அத்தகைய அல்லாஹ்விற்கு நாம் அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். இப்பொழுது எப்படி நம்மை ரமலானை அடையச் செய்து பல நோன்புகளை நோக்க வைத்து இரவு வணக்கங்களை புரிய வைத்தானோ, இதே போல பல அமல்களை செய்து அவனுடைய நெருக்கத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை வல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கு தர வேண்டும். அதே போல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், உங்களுக்கு யாராவது இடையூறு தந்திருந்தால், யாராவது மனக்கசப்பை கஷ்டங்களை தந்திருந்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள். அஹ்சினு கமா அஹ்சன் அல்லாஹ், அல்லாஹ் உங்களுக்கு எவ்வாறு உபகாரம் செய்தானோ அவ்வாறு நீங்கள் மனிதர்களுக்கு உபகாரம் செய்யுங்கள் என்பதாக எம்பெருமான என்பதாக சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் நம்மை மன்னிக்காவிட்டால் நம்முடைய நிலை என்னவாக இருக்கும்? நாம் பிறரை மன்னிப்பதின் காரணத்தால் அல்லாஹ் நம்மை மன்னிக்கின்றான். இந்த நாளுடைய நோக்கம் அதாவது சொன்னதை போல அல்லாஹ்வை வணங்கி வாழ வேண்டும். ஆகையால் தான் ஒரு துக்குமிலுல் இத்தத்த ஒரு துகப்பீருல்லா, நாட்கள் எண்ணிக்கையை பூர்த்தி செய்தால் அல்லாஹ்வை நீங்கள் தக்பீர் சொல்லுங்கள் என்பதாக சொல்லி காட்டுகிறான். அத்தகைய வரிசையிலே காலையிலிருந்து நாம் அதிகமாக தக்பீரை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். அதே போல உறவுகளோடு இணங்கி வாழ வேண்டும். இணக்கம் என்று பார்க்கக்கூடிய சமயத்தில் நாம் மற்ற நம்ம மனிதர்களிடத்தில் நண்பர்களிடத்தில் இணங்கி வாழ்கிறோம். ஆனால் தாய் தந்தை இரத்த பந்த உறவுகளோடு முறித்து வாழ்கிறோம். இந்த நாளை ஒரு காரணமாக அமைத்து அனைத்து உறவுகளோடும் தாய் தந்தை சகோதர சகோதரிகள் அண்டை வீட்டார்கள் இரத்த பந்த உறவுகள் அனைவர்களோடும் இந்த நாளை ஒரு காரணமாக காட்டி இணங்கி வாழ்வதற்கு நாம் முற்பட வேண்டும். நாம் முன்பாக வந்து அனைவர்களையும் மன்னித்து அனைவர்களோடும் பரஸ்பரம் கூடி வாழ வேண்டும். இந்த நாளிலே அதை அல்லாஹ் விரும்புகிறான். அதே போல அனைவருக்கும் நம்மால் முடிந்த அளவு தான தர்மங்களை கொடுப்பதை அல்லாஹ் விரும்புகிறான். ஆக இந்த நாளிலே இந்த மூன்று செயல்களையும் செய்து இறைவனுடைய திருப்தியையும் பொருத்தத்தையும் பெறக்கூடிய உயர்ந்த நசீபை வல்லாஹ் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. நாம் செய்த அனைத்து நல் அமல்களையும் ஏற்றுக்கொள்வானாக. தகப்பலல்லாஹு மின்னா வ மின்கும் வ சாலிஹல் அஅமால். ஈதுக்கும் சயீத் வ குல்லு ஆமின் வ அன்தும் பிகைர். எப்படி நம்முடைய அனைத்து அமல்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து நற்கூலிகளை அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. இன்று போல் என்றென்றும் மகிழ்ச்சியாக உற்சாகத்தோடு புத்துணர்ச்சியோடு வாழ்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.